Hi friends, இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆதார் அப்டேட் பண்ணணும்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்றைக்கு லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 14/9/2024, அதாவது நாளைக்கு விட்டு நாளான்னைக்கு அப்டேட் பண்ணுறதுக்கு கடைசி நாள்னு சொல்கிறாங்க. ஸோ அப்டேட் பண்ணுறதுனால என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய டேட்டா வந்து அந்த ஆதார் கார்டுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய டேட்டா பேஸில் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணுறதுக்காக தான் வந்து அப்டேட் பண்ண சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்து நீங்கள் அப்டேட் பண்ணியிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. ரீசெண்டாக நீங்கள் ஆதார் கார்டு வாங்கினாலும் பிரச்சனை கிடையாது. 10 வருஷமாக இது வரைக்கும் எந்த அப்டேட்டும் பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த ஆதார் கார்டு அப்டேட் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃப்ரீ தான், இது வந்து காசு கிடையாது. ஸோ 14ஆம் தேதி வரைக்கும் லாஸ்ட் டேட்டு. அதுக்கு மேலே நீங்கள் வந்து லேட் பண்ணீங்க அப்படின்னா அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய வெப்சைட்லேயே வந்து 50 ரூபா சார்ஜ் பண்ணுவோன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த அப்டேட் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்குன்னு ஒரு வெப்சைட் வந்து அந்த லிங்க் கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். அந்த வெப்சைட் லிங்க்கில் போயிட்டு எதில் போகணுன்னு பார்த்தீங்கன்னா செக் ஆதார் வேலிடிட்டின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து உங்களுடைய ஆதார் நம்பர் முழுசாக டைப் பண்ணணும். கீழே வந்து கேப்சா டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு கீழே கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டு வெரிஃபை பண்ணியிருக்கா வெரிஃபை பண்ணலையாங்கிறது இருக்கும். அப்புறம் அப்டேட் பண்ணணுமாங்கிறது கீழேயே வந்து மெசேஜ் வந்துடும். உங்களுக்கு டாக்குமெண்ட் எதாவது அப்டேட் பண்ணணுமான்னு வந்துடும். பண்ண தேவையில்லை அப்படின்னா எதுவுமே அந்த கீழே மெசேஜ் இருக்காது. இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கீழே வந்து கோ டு டேஷ்போர்டுன்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு நம்ம வந்து டாக்குமெண்ட்டு சப்மிட் பண்ணணும். என்ன டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஐடி ப்ரூஃப், எக்ஸாம்பிள் வந்து பேன் கார்டு, அப்புறம் வந்து voter ID, driving licence, so இந்த மாதிரி வந்து ஐடி ப்ரூஃப் இருக்கிறதா, ஃபோட்டோ இருக்கிறதா வந்து அவங்க வந்து பண்ண சொல்கிறாங்க. அட்ரஸ் ப்ரூஃபும் வந்து நீங்கள் என்ன அட்ரஸ் ப்ரூஃப் வச்சுருக்கீங்களோ அது வந்து கரண்ட்லி என்ன இருக்குதோ அதை கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா ஆதார் கார்டில் என்ன இருக்குதோ அதுக்கு அதான் கொடுக்கணும். ஏன்னா வந்து சேமாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து வேலிடேட் பண்ணுவாங்க. ஸோ வேலிடேட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஆதார் கார்டு இந்த டிபார்ட்மெண்ட்டு, ஆதார் கார்டு டிபார்ட்மெண்ட் வந்து மெசேஜ் வந்து வரும். ஸோ இது பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் வரும். அந்த அக்னாலஜ்மெண்ட்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த எந்த நம்பரை வந்து நீங்கள் ஆதார் ரெஜிஸ்டர் பண்ணும்போது கொடுத்தீங்களோ அந்த ஆதார் நம்பருக்கு வந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு அப்டேட்டாக இருந்தாலும் வரும், மெசேஜ் வரும். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து இந்த ஒரு சின்ன அப்டேட்டு. இதை பற்றி மேலும் தகவல் தெரியும் அப்படின்னா வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade Tamil channel subscribe பண்ணுங்கள். Thank you friends, bye.